தமிழர் பாரம்பரியத்தின் இதயத்திலிருந்து உதித்த சித்த மருத்துவத்தின் அற்புத கதை. காலத்தால் அழியாத இந்த மருத்துவ முறை சித்தர்கள் எனப்படும் மகான்களால் உருவாக்கப்பட்டது. இவர்கள் மருத்துவராக மட்டுமல்ல, ஞானியர்களாக, வானியலாளர்களாக, அல்கெமிஸ்டுகளாகவும் விளங்கினார்கள். சித்த மருத்துவத்தின் வேர்கள் இந்து சிந்துவெளி நாகரிகத்துக்கு கிமு 2500 செல்கின்றன. ஆனால் TAMilnadu டில் இது அகத்தியர் வழியே பரவியது. அவரை சித்த மருத்துவத்தின் தந்தை என்பர். சொல்லப்படுவதுண்டு, சிவபெருமான் அகத்தியருக்கு இந்த ஞானத்தை அருளினார் என. பின்னர் 18 சித்தர்கள் இந்த மருத்துவத்தை வளப்படுத்தினர். திருமூலர், போகர், கொட்டிக்கை போன்றோர் அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்கள் 8 சித்திகளை, அதிமனித சக்திகள் பெற்றவர்கள். மருத்துவத்தோடு வாழ்க்கையின் இரகசியங்களை கூட ஆராய்ந்தனர். நாடி பார்த்தல், நாடியை பிடித்து நோய் கண்டறிதல் முதல் வர்மக்கலை, உடல் அழுத்த புள்ளிகளின் அறிவு வரை இவர்களது கண்டுபிடிப்புகள். இவர்கள் எழுதிய பனை ஓலை குறிப்புகள் இன்றும் செருமனி, அமெரிக்கா உள்ளிட்ட பல்கலைக்கழகங்களில் பாதுகாக்கப்படுகின்றன. ஐம்பூதங்கள் மண், நீர், தீ, காற்று, வெளி மனித உடலின் அடிப்படை என்பது சித்தர்களின் கோட்பாடு. 3 தோஷங்கள் வாதம், பித்தம், கபம் சீர்குலைவதே நோய்க்கு காரணம் என விளக்கினர். மூலிகைகள், உலோகங்கள், உப்புகள் ஆகியவற்றை பயன்படுத்தி பரிபக்குவம், விஷத்தன்மையை நீக்குதல் செய்து மருந்துகள் தயாரித்தனர். 1920களில் சித்த மருத்துவம் தனி அடையாளம் பெற்றது. TAMilnadu டிலே 40,000க்கும் மேற்பட்ட பாரம்பரிய மருத்துவர்கள் இதை நடைமுறைப்படுத்துகின்றனர். இன்னைக்கு ஆயுர்வேதம், யுனானி போன்றவற்றுடன் சித்த மருத்துவமும் இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மருத்துவம் என்பது நோயை மட்டும் குணப்படுத்துவதல்ல, அது ஒரு ஆன்மீக பயணம். இதுவே சித்தர்களின் செய்தி. இந்த அரிய மருத்துவம் தமிழர் புத்தாக்கத்தின் அடையாளமாக தொடர்ந்து பிரகாசிக்கிறது.
வணக்கம் அனைவருக்கும் என் அன்பான மக்களே. என் பேர் சித்த வைத்தியர் டாக்டர் பி.கே. சந்திரன். கடந்த ஒரு 25 வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கேன் நான். இதுக்கு ஆர்வம் கொடுத்ததே வந்து வேறு யாரும் இல்லை, என்னோட தகப்பனார். என்னுடைய தகப்பனார் அவர்கள் அவர் பெரிய ஆர்வத்தை கொடுத்தாரு. அதாவது எங்கள் அப்பாவுக்கு வந்து நெஞ்சுவலி. இந்த நெஞ்சுவலியில் எங்கள் அப்பா கஷ்டப்பட்டதை வந்து கண்ணால் நான் பார்த்தேன். மருத்துவமனைக்கு கொண்டு போய் அங்கே அட்மிட் பண்ணும் பொழுது எங்கள் அப்பா வந்து ஒரு வார காலகட்டத்தில் அங்கே இருந்தார். ரொம்ப ஒரு கவலைக்கிடமாக, அதாவது அவருக்கு வந்து எங்கள் அப்பா வந்து கல்லு மரம் ஏறுறவர். ஓகே, சின்ன வயசுல எங்கள் மொத்த குடும்பத்தில் 7 பேர். இந்த சம்பவம் வந்து எனக்கு வந்து உலுக்கிய ஒரு சம்பவமாக எனக்கு இருந்தது. ஏன்னா ஏன் நான் சொல்றேன்னா, ஒரு கல்லு மரம் ஏறுறவங்க வந்து எப்படி இருப்பாங்க சரிங்களா? 60 ஃபீட் மரத்தை வந்து ஏறி இறங்குறது ஒரு மரம் மட்டும் இல்லை, பல மரம். நான் சின்ன வயசுல இருக்கும்போது தோப்பு கொண்டு போவாரு. எங்க அப்பாவை பார்த்தேன். அது ஒரு காலகட்டத்தில் மழை பெய்யும் போது மட்டை அதுக்கு படி வலிக்கு மட்டையை பிடிக்கும் போது நெஞ்சு வந்து அந்த ஸ்குவீஸ் பண்ணி அடிச்சிருச்சு அந்த இதுல, அதாவது மரத்துல.
அப்ப இந்த நாக்கிக்கு வைக்கிற ஒரு மருந்து டாக்டர் போய் மருத்துவமனையில பார்க்கும் பொழுது இந்த நாக்கிக்கு வைக்கிற மருந்து சாப்பிட்டு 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 இருதய துடிப்பு வீக் ஆயிருச்சு. ஒரு காலகட்டத்துல ஒரு கவலைக்கிடம் ஆகும் பொழுது கொண்டு போய் மெடிக்கல் அட்மிட் பண்ணும் பொழுது எல்லாம் இறந்த பிற்பாடு தான் வந்து அழுவாங்க. எங்க அப்பாவை நான் வந்து இறக்குறதுக்கு முன்னாடி நான் தெம்பி வெம்பி வெம்பி அழுந்தேன். அந்த நேரத்துல வந்து எங்க அப்பா என்னோட பக்கத்துல வாடான்னு சொல்லி என் கையை எடுத்து கையில வைத்து ஒரு வாக்கு எனக்கு ஒன்று கொடுத்தார். டாக்டருக்கு படி அப்படின்னார். டாக்டருக்கு படி, ஆனா சொந்தமாக நீ மருந்து கண்டுபிடி நெஞ்சு வலிக்குன்னு சொல்லிட்டு அவர் சொல்லி ஒரு வாரத்துல எங்க அப்பா வந்து காலமாகி விட்டார். எங்க அப்பா பேர் பலராமன். ஓகே, அதை நான் வந்து முழு முயற்சியா நான் எடுத்து படித்து அந்த இருதயம் என்றால் என்ன, இறுதி மட்டுமல்ல என்னோட, அதாவது நான் யாருன்னு எடுத்துக்கிட்டா நான் வந்து சித்த வைத்தியர், இங்கிலீஷ்ல வந்து இன்டெகிரேட்டட் மெடிசனர்வாங்க, ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் இதுக்கு பேரு. இன்டெகிரேட்டட் மெடிசன் எடுத்துக்கிட்டா எல்லாமே வந்து மூலிகை வடிவத்துல செய்யக்கூடிய மருந்துகள். அப்ப அது வந்து அவரு சொல்லிட்டு அவர் இறந்துட்டார். ஓகே, சாப்டர் அங்கோட முடிச்சு. ஆனா சாப்டர் இதுக்கான தான் ஆரம்பிக்கப்பட்டது வந்து அது ஒரு வைராக்கியமாக ஒண்ணு சொன்னார் எங்க அப்பா. அப்பாவை பார்த்தால இதே மாதிரி நெஞ்சு வலிக்காரவங்க வந்து நிறைய பேர் வர போறாங்க, அத்தனை பேர் முடிஞ்ச நீ காப்பாத்தா பாரு, இந்த சொந்தமா நீ மருந்து கண்டுபிடுறா அப்படின்னாரு.
இவர் சித்த மருத்துவத்தின் மீது கொண்ட ஆழமான அர்ப்பணிப்பு தனது தந்தையிடம் செய்த வாக்குறுதியிலிருந்து தொடங்குகிறது. நோய்க்கு விரைவான தீர்வை கண்டுபிடிப்பேன் என்று தந்தையிடம் சபதம் எடுத்த இவர் மனித உடலின் உடற்கூறியல், நோயியல் ஆகியவற்றில் ஆழமான ஆய்வுகளை மேற்கொண்டார். டாக்டர் சந்திரனின் தந்தை சித்த மருத்துவத்தில் ஆர்வமிக்கவர். மக்களின் தீவிர நோய்களுக்கு உடனடி தீர்வு காண முடியாமல் தவிக்கும் நிலையில் தன் மகனை இந்த பாதையில் தள்ளினார். இதையே வாழ்க்கை பணியாக ஏற்றுக்கொண்ட சந்திரன் சித்தர்களின் ஓலைச்சுவடிகளை துருவியும் மூலிகைகளின் இரகசியங்களை ஆய்வு செய்தும் புதிய சிகிச்சை முறைகளை உருவாக்கினார். இவரது பிரபலமான கண்டுபிடிப்பு சஞ்சீவி ஆயில். இதேபோல் நுரையீரல் நோய்கள், இதய அடைப்பு போன்ற சிக்கல்களுக்கும் இவர் தனித்துவமான சித்த மருத்துவ தீர்வுகளை அளித்துள்ளார். இவரது மருத்துவ முறைகள் பழங்கால சித்தர்களின் கோட்பாடுகளுக்கு இசைவாக, ஆனால் நவீன அறிவியல் சோதனைகளால் உறுதிப்படுத்தப்பட்டவை. உதாரணமாக கல்லீரல் கோளாறுகளுக்கு ஃபேட்டி லிவர் இவர் பரிந்துரைக்கும் மூலிகை சிகிச்சை டிக்டாக் காணொளிகளில் விளக்கமாக பகிரப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவத்தின் பக்க விளைவுகள் குறித்து இவர் கவனம் எடுத்துக்காட்டி பாதுகாப்பான மருத்துவம் என்பதை வலியுறுத்துகிறார். சித்த மருத்துவம் என்பது ஒரு ஆயுதம், அதை சரியாக பயன்படுத்தினால் நோயை விரட்டலாம் என்கிறார் டாக்டர் சந்திரன்.
வைத்தியம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓகே, அனைத்து மூலிகையும் இறைவன் உலகத்தில் படைத்திருக்கின்றான் மனிதனுக்காக. சோ அது யாருக்கு தெரியுதுன்னா ஹெர்பலிஸ்ன்னு சொல்லுவாங்க. சித்த வைத்தியர்கள் நிறைய பேருக்கு இது தெரியும். வாத பித்த கபம். ஓகே, அதுக்கு வந்துட்டு வள்ளுவர் அழகான ஒரு வாக்கு கொடுக்கிறார். நோய் நாடி நோய் முதல் நாடி வாய் நாடி மிகுந்தாலும் குறைந்தாலும் நோய் வெல்லுமே. எவ்வளவு அழகா போடுறாங்க பாருங்க. நோய் நாடி நோய் முதல் நாடி வாய் நாடி அது தனிப்ப செயல் மிகுந்தாலும் குறைந்தாலும் நோய் வெல்லுமன்னு போடுறாங்க.
அப்ப ஒரு மனிதன் உடம்பு வந்து இறைவன் வந்துட்டு வாத பித்த கபத்துக்கு உட்பட்டதை எல்லாமே இயங்கிக்கிட்டு இருக்கு. வாத பித்த கபம், இந்த வாத பித்த கபத்தை தான் வந்து அதை போய் ஒவ்வொரு மருத்துவரும் இந்த உடல் தத்துவ கூறுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அதை படிக்க வேண்டும். இந்த தத்துவ கூறை படிச்சிட்டீங்கன்னா ஓகே, மூன்றாக உடல் பிரியப்படுகிறது. வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்பு. இதை மூன்றாக பிரியப்படும் பொழுது கப உடம்புடைய ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும், வாத உடைய உடம்பு ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும், பித்த உடம்பு ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும். இந்த தத்துவத்தை அறியாம வைத்தியம் பண்ணால் என்ன ஆகும்? போறீங்களே நீங்களும் சில அதிக ஒரு விஷயத்துல நீங்களும் ஃபெயிலியர் ஆகலாம். உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களே அவங்களும் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. இப்ப எங்களோட சித்த வைத்தியத்துல வந்து இப்ப தத்துவம்னு ஒண்ணு இருக்குங்க, புரோட்டோகால் இங்கிலீஷ்ல இருக்கு பேர். ஓகே, என்ன புரோட்டோகால்? அன்றான சாத்திரங்கள் அறிய வேண்டும், அன்பான நாடிதனை பிடிக்க வேண்டும், குன்றான மலை போன்ற நாடியெல்லாம் குறிப்பிடணும் அசத்தியம் சாத்தியம் கண்டு, அன்றான அட்ட வித்த பரீட்சை கண்டு, தக்கன்கண் குணங்கள் யாவும் உணர்ந்து, வன்றான வழக்கத்தின் நுணுக்கம் பார்த்து வளமாக பிணியதை தீர்ப்போம் தாமே. எவ்வளவு அழகா போட்டிருக்காங்க. அது தத்துவ கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு அது உள்கருத்து என்னன்னு உங்களுக்கு சரியா தெரியாது. ஒன்னால நான் பிரிச்சு சொல்றேன். அன்றான சாத்திரங்கள் அறிய வேண்டும். ஒரு வைத்தியனாகப்பட்டவன் அவன் சாத்திரம் தெரிஞ்சிருக்க வேண்டும். அவன் வந்து சாத்திரம் என்றால் என்ன? ஓகே, ஜாதகம் படிப்பது மட்டுமல்ல, இன்னைக்கு என்ன நாளைக்கு என்ன நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த நட்சத்திரம் எந்த பேஸ்ல எந்த பிளானட்ல ஓடிக்கிட்டு இருக்கு, எந்த நவக்கிரகங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓகே, இதுக்கு வந்து அன்றான சாத்திரங்கள் அறிய வேண்டும். அன்பான நாடிதனை முடிக்க வேண்டும். அன்பான நாடிதனைனா ஒரு பேஷண்ட் கிட்ட அந்த அன்பை காட்டுங்க. ஒரு வைத்தியரே, நீங்க மாடர்ன் டாக்டரா இருக்கலாம், யாரா இருக்கலாம், என்னோட ஹம்பிள் ரிக்வெஸ்ட் சரிங்களா? நம்மள நாடி வராங்க, அவங்க நாடி வராங்கன்னா அவங்க இடிஞ்சு போய் வராங்க. இந்த டாக்டர் என்ன வாக்கு சொல்லுவார், என்ன வார்த்தை சொல்லுவாருன்ட்டு. ஆனா இன்னைக்கு வெளியில நான் பாக்குறேன்னா வேற வேற வாக்குல சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி கிடையாது, நம்ம பிரம்மா கிடையாது. ஓகே, வாய்மை வெல்லும் கொள்ளும். அன்றான சாத்திரங்கள் அறிய வேண்டும், அன்பான நாடிதனை பிடிக்க வேண்டும். குன்றான மலை போன்ற நாடியெல்லாம், குன்றான மலை போன்ற நாடியெல்லாம் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய பெரிய நோய் வருமாடா அப்படின்றாங்க. குன்றான மலை போன்ற நாடியெல்லாம் குறிப்பிடணும் அசத்தியம் சாத்தியம் கண்டு. அசத்தியம் சாத்தியம் எடுத்துக்கிட்டீங்கன்னா okay, use your common sense. எல்லாம் புக்ல படிச்சாங்க வராதுங்க. புக்ல படிக்கிறது வேறையா இருக்கும், நேர்ல பார்க்கும்போது வேறையா இருக்கும். ஓகே, அன்றான சாத்தியங்கள் வேண்டும், அன்பான நாடிதனை பிடிக்கணும், குன்றான மலை போன்ற நாடியெல்லாம் குறிப்பிடணும் அசத்தியம் சாத்தியம் கண்டு. அன்றான அட்ட வித்தை பரீட்சை கண்டு. அட்ட வித்தை பரீட்சை எடுத்துக்கிட்டீங்கன்னா எது எதை நீ படிச்சிருக்கியோ எல்லாம் நீ வந்து அந்த நேரத்தை அந்த மூளையை கொண்டு வச்சு உபயோகிக்க வேண்டும். அட்ட வித்த பரீட்சை கண்டு தக்கங்கன் குணங்கள் யாவும் உணர்ந்து.
தக்கணங்கள் குணங்கள் யாவும் உணர்ந்து, இந்த குணங்கள்ன்றது வந்துட்டு அவருடைய பேஷனுடைய கேரக்டர். கொஞ்சம் பேச விடுங்க அவங்கள, சரிங்களா? சரி, நான் பேசுறேன் சொல்லுங்க, கொஞ்சம் பேசுங்க, அவங்கள ஒரு 10 நிமிஷம் பேச வைப்பேன், சரிங்களா? அங்க பார்த்தா அவங்களுக்கு வந்து மருந்து தேவையா இருக்காது, அவங்களுக்கு வந்து சொற்கள். ஓகே, அவங்கள முதுகு தட்டி கொடுத்து நல்லா வந்துருவோமா, சரிங்களா? அந்த மாதிரி தக்கனும் குணங்கள் யாவும் உணர்ந்து வன்றான நுணுக்கம் பார்த்து, ஓகே, வடக்கத்தின் நுணுக்கம் பார்த்து வளமாக பிணி அதை தீர்ப்போம் தாமே. அப்படி எடுத்தீங்கன்னா வளமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த செய்யக்கூடிய வைத்தியர் வந்து தகிரியத்துக்கு உள்ளவரா இருக்கணும், சரிங்களா? பேஷண்ட் பார்த்து இவர் பயந்துட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன், இவ பேஷண்ட் வந்து ரெப்போர்ட் கொண்டு வராங்க, மெடிக்கல் ரெப்போர்ட். இப்ப அதே பார்த்துட்டு இல்ல மாட்டேங்க அங்க சொல்ற மாதிரி கேளுங்க, அப்ப நீ சாதாரண வைத்தியர் கிடையாது. ஓகே, அந்த நெஞ்ச நிமித்திக்கிட்டு வைத்தியரோட மரபுச்சொல் என்னன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அகத்திய பெருமான் கொடுத்த பட்டம் என்ன தெரியுங்களா? வைத்தியருக்கு மரபுச்சொல் வீரன், மாவீரன். பக்கத்துல உள்ளவன வந்து ஒரு கத்தி எடுத்து குத்தி போட்டு சாவடிச்சிட்டு பாத்தீங்கன்னா அது வீரன் அல்ல. கண்ணுக்கு தெரியாத வைரஸ் இருக்கு பாத்தீங்களா? இப்ப எல்லாம் இப்ப உலகமே திருப்பி போட்டு போனிச்சு corona ன்னு சொல்லு. ஓகே, corona மட்டும் வைரஸ் ஆயிரக்கணக்கான வைரஸ் நிறைய வெளியே இருக்கு, சரிங்களா? இந்த கண்ணுக்கு தெரியாத வைரஸ மருந்து கண்டுபிடிச்சு அந்த வைரஸ வந்து அங்க அதை கொன்னு ஒண்ணு காப்பாத்துறான் பாத்தீங்களா? இதுல யாருங்க வீரன் சொல்லுங்க பாக்கலாம், யார் இதுல மாவீரன், சரிங்களா? அகத்திய பெருமான் எங்களுக்கு கொடுத்த பட்டம் வைத்தியருக்கு மரபு சொல் வீரன். நெஞ்ச நிமித்திக்கிட்டு அப்படியே வைத்தியத்தை பார்க்கணும், சரிங்களா? அது எல்லாம் என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து நாடி, இந்த நாடியில எல்லாத்தையும் எடுத்துடலாம். இன்னும் உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. வைத்தியத்துல வந்து எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குங்க சித்த வைத்தியத்துல.
டாக்டர் பி.கே. சந்திரன் தனது தந்தையின் வாக்குறுதியை நிறைவேற்ற சித்த மருத்துவத்தில் ஆழமான பயிற்சியும் அறிவியல் ஆய்வும் பெற்று பல நோய்களுக்கு விரைவான பாதுகாப்பான பாரம்பரிய சித்த மருத்துவ சிகிச்சைகளை உலகிற்கு அளித்துள்ளார். இவரது சேவைகள் சித்த மருத்துவத்தின் சக்தியையும் அதன் பாரம்பரியத்தையும் உலகம் முழுவதும் பரப்புகின்றன. இந்த தொடரின் அடுத்த பகுதியில் சித்த மருத்துவத்தின் பல்வேறு மருந்துகள் மற்றும் அவற்றின் செயல்முறைகள் குறித்து டாக்டர் பி.கே. சந்திரன் அவர்கள் இந்த மருந்துகளின் ரகசியங்களையும் அதனை பயன்படுத்தும் முறைகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள உள்ளார். அதுவரை தயவு செய்து காத்திருக்கவும்.